Spiritual Jothidam T V அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். அன்பார்ந்த நேயர்களே, நம்ம எப்போவுமே ஜோதிடத்தை பற்றி ஆராய்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பன்னெண்டு ராசிகள், இதற்குண்டான பலன்கள், புது வருடம் கடந்தது, நடக்கப் போவது, இதெல்லாமே நிறைய நம்ம பேசி வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த பதிவில் வந்து சாதாரண விஷயங்கள், ஆனால் அனைவரும் கடைபிடித்தால் நிச்சயம் வெற்றியை தரக்கூடிய விஷயங்களை கலந்து பார்ப்போம். அதாவது எண்ணியல் வரும், நவரத்னங்கள் வரும், எந்தெந்த ராசிக்கு உரியவர்கள் என்னென்ன மாதிரி எம்பளங்கள் பயன்படுத்தலாம், சின்னங்களை பயன்படுத்தலாம், இது போன்ற இதுவெல்லாம் ஒரு பொதுவான விஷயங்கள். இது எப்பவுமே உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள்லாம் பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும், வச்சுக்க வேணும், வச்சுக்கணும், வீட்டில் எழுதி வச்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நண்பர்களுக்கும் நீங்கள் சொல்லலாம், பார்க்குறவங்களுக்கு எல்லாமே நீங்கள் சொல்லலாம். அப்பேற்பட்ட சில விஷயங்களை நம்ம இப்போ இந்த பதிவில் நம்ம வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே முதல்ல நவரத்னங்களை பார்ப்போம், அப்புறம் எண்ணியலை பற்றி போகலாம் நம்ம, அப்புறம் இந்த கிரகங்களுக்கு உண்டான எம்பளங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நவரத்னங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் பல பேர் பலவிதமான குழப்பத்தில் இருக்கிறாங்க, பல பேர் பலவிதமான புஸ்தகங்களை படிக்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கு ஒன்று மாறுபட்ட கருத்துக்களை கொடுக்கும்போது எதை செய்யன்னு தெரியாமல் திணறிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சற்று வருத்தமான விஷயங்கள் கூட சொல்லலாம். நம்ம வந்து நவரத்தினங்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஒன்பது கிரகமும் ஒருத்தருக்கு சாதகமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஆனால் எல்லாரும் நவரத்தின மோதிரங்களை அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிடுறாங்க. நல்ல மனசில் வச்சுக்கோங்க, ஒம்பது கிரகம் ஒருத்தர் சாதகமாக இருக்கவே இருக்காது. அது ஃபிலிமில் காமெடிக்கு வேணால் சொல்லலாம். ஒம்பது கிரகங்களும் உச்சமாக இருக்கும் ஒருவன் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு வேணால் காமெடிக்கு சொல்லலாமே தவிர அதெல்லாம் இயற்கையான வாழ்க்கைக்கு அது கொஞ்சம் கூட ஒத்து வராது. இப்போ நம்ம இன்றைக்கி இப்போ இதற்கு ஒரு பதிவில் நம்ம பார்த்தோம் என்னென்ன கிழமையில் என்னென்ன ஹோரைகள் வந்து சரி வராதுன்னு. அதே மாதிரி ஒருத்தனுக்கு சூரிய திசை நடக்குது, அவர் வந்து சூரிய திசை நல்லா இருக்கணும், சூரியனுக்கு சாதகமான கிரகம் இல்லை அப்படின்னா அது தசைக்கு ஏற்ப அந்த சூரிய திசை நடக்கக்கூடிய காலகட்டங்களில் அவர் மாணிக்க கல்லை அலைய அணியலாம். அப்போ நற்பலன்கள் நடக்குதோ இல்லையோ, ஆனால் சூரியனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நடக்காது. சூரியனால் என்ன கெடுபலன்கள் நடக்கும்? சூரியன் தந்தை காரகன் அல்லவா? தந்தையைத்தான் அது சற்று பாதிக்கும். நிறைய பேருக்கு பார்த்துருக்காங்க, சூரிய திசையில தான் அவன் அப்பா இறப்பாங்க, இறந்துருப்பாங்க. சூரிய திசை வந்தாலே தந்தையை உடல்நிலையில் அக்கறை கண்டிப்பாக செலுத்தணும். அது நிச்சயமாக ஒரு உடம்பை பாதிக்கும். ஏதாவது அடிக்கடி படலாம், கைகாலில் நோய் ஏற்படலாம், பாதிப்பு ஏற்பட்டு படுக்கை செய்யலாம், சில பேர் இறக்கிறதும் உண்டு தந்தைகள். அப்போது இதை மாதிரி பாதிப்புகளிருந்து விலகிறதுக்கு தான் நம்ம வந்து மாணிக்க கற்களை நாம் அணுகிறோம். அப்போது அது எந்த லக்னமாக இருக்கட்டும், எந்த ராசியாக வேணா இருக்கட்டும், நடக்கிறது சூரிய திசை, சூரியனால் எனக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. அப்போ அதுக்கு உண்டான மாணிக்க கல் நம்ம அறிஞ்சு தான் தீரணும். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா ஜோசியர் வந்து சூரிய தசை நடக்குது, சூரிய சூரியனுடைய நவரத்னமான மாணிக்கத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து துலா லக்னம் இல்லை துலா ராசி, வைரத்தையும் நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும்னு சொல்லிடுறாங்க. இது அறவே கூடாது. இதுக்கு சுக்கிரனுக்கு உண்டான ரத்தினம் வைரம், சூரியனுக்கு உண்டான ரத்தினம் மாணிக்கம். சூரியனும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள். நிச்சயமா எதிர்மறை விளைவுகள் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதை நம்ம இதனால தான் இந்த பிரச்சனைன்னு தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம், மருத்துவமனை செஞ்சுட்டு இருப்போம். நீங்கள் பல கோடீஸ்வரர்களை நான் பார்த்துருக்குறேன், எப்போ பார்த்தாலும் நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, பணம் கையில் இருக்குது, டாக்டர்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. வியாபாரம் கடைங்கிற விஷயம் வேற. அவன் கடையை வந்து தங்க வியாபாரம் பண்ணா வைரக்கல் வச்சுருப்பான். அவன் வந்து அந்த வைர வியாபாரமும் வந்து அவர் ராசிக்கு ஒத்து வந்தால் தான் வைர வியாபாரம் நல்லா நடக்கும். இல்லைன்னா தங்க வியாபாரம் வேணால் நடக்கலாம், வைர வியாபாரம் அதிகமாக நடக்காது. இல்லாட்டி ஏதாவது ஒரு பாதிப்பு அவங்களும் சந்திச்சுட்டு தான் இருப்பாங்க. பலதற்க மக்கள் நாக்கடையில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ என்கிட்ட வந்து நான் பார்த்துருக்கேன், நான் வந்து ஆட்களை வந்து உடல் அடிக்கடி சரியில்லாமல் போது எங்கள் அப்பாவுக்கு ஒரு நல்ல ஜாதகத்தை பார்த்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஏதாவது pariharam பூஜைகள் செய்யணும்னா சொல்லுங்கள் சாமி. Simple logic.
அவருக்கு வந்து தனுசு ராசியாக இருக்கும், இல்லோட மேஷம், அதாவது மேசராசி, தனுசு, மேசம், சிம்மம் இந்த ராசிக்காரர்கள் இந்த ராசிக்குண்டான திசாபுத்திகளும் நடந்து கொண்டிருக்கும். அவர் வீட்டில் வந்து வைரக்கல் வாங்கி அவர் வைரக்கல் எடுத்து மோதிரம் ஜம்முன்னு போட்டிருப்பார். நான் கேட்டிருக்கேன், அப்பாவுக்கு குரு தசை நடக்குது, குரு தசை மேஷ லக்னத்துக்கு அருமையான திசைன்னு சொல்கிறாங்க சாமி, ஆனால் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்பா வீட்டில் அப்பா வந்து கையில் வந்து மோதிரம் வைர மோதிரம் போட்டு வச்சுருக்கான்னு. ஆமாம் சாமி, வைர மோதிரம் எங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, நான் நீங்கள் போட்டு விட்ருக்கேம்மா. முதல்ல அந்த மோதிரத்தை கையிலேருந்து கழட்டுமே. இவ்வளோ பெரிய வைர மோதிரம், இவ்வளோ காஸ்ட்லியான மோதிரம் ஆசைப்பட்டு வைரம் நீங்கள் கழட்ட சொல்கிறீங்கம்மா. உங்கள் அப்பாவுக்கு வைரம் ஒத்து வராது. இந்த வைரத்தை நீ போட்டுட்டு இருந்தீங்கன்னா டாக்டருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். உடல் வலின்னு இருக்குது, பணம் இருக்குது, டாக்டருக்கு செலவு பண்ணுற, உடம்பு வலிக்கு அந்த வலிக்கு என்ன செய்ய போகிறேன்? இதை நான் ஏன் சொல்கிறேன், என் பெருமைக்காக சொல்லலை. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, திசாபுத்திகள் நடக்கும் காலகட்டங்களில் அந்த திசாபுத்திக்கு ஏற்ற மோதிரங்களை அணிந்து கொள்வது சாலச் சிறந்தது, நல்லது. ஆனால் அப்படி அணியும் போது கூட நல்லது நடக்காது, ஆனால் கெடுதலும் நடக்காது, அதுதான் நடக்கும். அப்போ என்ன உங்களுக்கு ராசிக்கு உண்டான மோ நவரத்தினமோ அதே சமயத்தில் உங்களுக்கு சாதகமான ராசிக்கு சாதகமான கிரகங்களின் திசா நடக்குதோ அது அமோக வெற்றியை தரும். அதுக்கு காத்துட்டு தான் இருக்கணும், ஒன்றும் செய்ய முடியாது. சனி திசை நடக்குதுன்னா நீலக்கல் போட்டுக்கணும், அப்போ தான் சனியோட தாக்கம் குறையும். அதுக்குண்டான பரிகாரங்கள்லாம் நிறைய இருக்குது, விஷயங்கள்லாம் பண்ணலாம். சனியோட தாக்கம் குறையும், சனியினால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும், நல்லது நடக்குமானா உறுதி சொல்ல முடியாது. ஏன்னா உன் லக்னத்துக்கு அவன் யோகாதிபதியாக இல்லை. எந்த ஒரு லக்னத்திற்கும் யோகாதிபதி யாரோ அந்த யோகாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் அந்த கல்லைத்தான் அணிய வேண்டும். இதை நவரத்ன கற்களை அறிந்து அதன் தன்மையை உணர்ந்து பூஜிக்கக்கூடிய மனிதர்கள் மூலம்தான் நீங்கள் வாங்கி அணிஞ்சிக்கணும். இப்போ கல்லை வாங்கி போட்டால் போருமா? முதல்ல கல்லை வந்து வெறும் கல்லாக நினைக்கக்கூடாது. ஒரு வீடு கட்டணும்னா செங்கல் வேணும், ஹோமகுண்டம் அமைக்கணும்னா செங்கல் வேணும், தொட்டி அமைக்கணும்னா செங்கல் வேணும். சாதாரண செங்கலுக்கே இவ்வளோ தத்துவங்கள் இருக்கின்றன. இவ்வளோ பெரிய வீட்டை நம்மளை அழகாக ஏசி எல்லாம் போட்டு ஜம்முன்னு உள்ளே உட்காந்துருக்கோன்னா அதை தாங்கி பிடிக்கிற அந்த சுவர் எல்லாத்துக்குமே செங்கல் தானே. சாதாரண செங்கலுக்கு இத்தனை மகத்துவம் இருந்தால் மற்ற கற்களுக்கு ஏன் இருக்காது? கண்டிப்பாக உண்டு. நவரத்னங்களுக்கு தன்மைக்கு ஏற்ப அதற்குண்டான பவர் அது வேலை செய்யும். ஆனால் அதை முறைப்படி நாம் பூஜிக்க வேண்டும். இப்போ உதாரணமாக ஒரு மாணிக்கக்கல் ஒருத்தர் போடுறாரு அப்படின்னா அந்த மாணிக்கக்கல்லை வந்து ஞாயிற்றுக்கிழமையில தான் வாங்கணும்.
சூரிய ஹோரையிலை வாங்குவது சாலச் சிறந்தது. வளர்பிறையாக இருக்கணும். அப்போ வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அல்லது வளர்பிறையில் வியாழனோ செவ்வாயோ அன்னைக்கு சூரிய ஹோரையில் அந்த கல்லை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கணும். அதே சமயத்தில் அதுக்கு முன்னால் நம்ம விரலுக்குண்டான அளவு கொடுத்து மோதிரத்தை வந்து நம்ம ரெடி பண்ண சொல்லிடணும். அதாவது மாணிக்கக்கல்லுன்னா வலதுகை மோதிர விரலை தான் போடணும். அந்த மோதிரத்தை ரெடி பண்ணிவிட்டு அதே மாதிரி கரெக்டாக, ஆனால் எத்தனை இடத்துல செய்கிறாங்கங்கிறது உத்தரவாதம் இல்லை. இதுக்கு தான் ஜோதிடம் தெரிந்த ஆசாரிகளாக இருந்தால், இல்லை நம்பிக்கையான ஆசாரிகளாக இருந்தால் அவரிடம்தான் இதை கொடுப்பது சாலச் சிறந்தது. இப்போ எங்கிட்ட தான் ஆசாரிகளை வச்சுருக்கோம். நாங்கள் என்ன சொல்லுமோ அந்த டயத்துக்கு தான் அவர் செய்வார், மாற்றி செய்யவே மாட்டார். அதுக்கு உத்தரவாதம் நாங்கள் கொடுக்க முடியும். அவர்கிட்ட சொல்லி, ஐயா இந்த இத்தனை மணி இத்தனை மணி வரைக்கும் சூரிய வர, அந்த சூரிய ஓரையில் தான் இந்த கல்லை வந்து இந்த மோதிரத்தை நீங்கள் ஃபிட் பண்ணணும். அந்த மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இல்லை வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமையோ சூரிய ஓரையில் பூஜை செய்யணும். என்ன பூஜை செய்யறது அப்படின்னா, சுத்தமான தண்ணீரில் முதல்ல அதுக்கு அபிஷேகம் செய்யணும் அந்த மோதிரத்தை. அப்புறம் நல்லா பசும் பாலில் மறுபடியும் அதை அபிஷேகம் செய்யணும். அட மோதிரத்தை நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும். இப்போ இப்படி இருக்க மோதிரம் அப்படின்னா இந்த பொசிஷனில் தெரியுதாப்பா மோதிரம், இந்த பொசிஷனில் மோதிரத்தை வச்சுக்கணும். மோதிரத்தின் உள்பக்கம் பாருங்கள், டச்சிங் ரிங்னு சொல்லுவோம். இந்த டச்சிங் ரிங்னா உள்பக்கம் வந்து ஓப்பனாக இருக்கணும், இந்த இடம் ஓப்பனாக இருக்கணும். இது புஷ்பராக மோதிரம், கனக புஷ்பராகம். இது நான் போட்டிருக்கிறேன். எனக்கு தனுசு ராசிங்கிறதுனால பெர்மனண்ட்டாக நான் போட்டிருக்கிறேன். புஷ்பராக மோதிரம் தெரியுதா? அந்த உள்பக்கம் ஓப்பனிங்காக ரிங்காக இருக்கணும். இந்த மாதிரி ரிங்கை இப்படி டேப்பை இது மேலே வச்சு, ஒரு சின்ன தட்டு மேலே வச்சு நாம் வந்து பூஜைகள் பண்ணணும். என்ன பூஜை பண்ணுறது? எண்ணிக்கைக்கு ஏதாவது ஒரு புளியங்கொட்டை முத்தோ இல்லை சோழியோ, ஏதாவது சின்ன சின்ன சோழியாக இருந்தால் அது கூட ஒரு நூற்றி எட்டுன்னு எடுத்து, நூற்றி எட்டுலாம் நூற்றி எட்டு வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சூரியனுக்கு வந்து ஓம் சூர்யாய நமக இப்படின்னு ஆறாயிரம் தடவை சொல்லணும் நம்ம. ஏன்னா சூரியனுக்கு உண்டான விம்சோத்திரி வருடம் ஆறு வருடம், ஒரு வருடத்திற்கு ஆயிரம் முறை. அப்போ ஆறாயிரம் முறை சொல்லிகிட்டே ஒரு இதை எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருக்கணும். அதுக்கு முன்னால் அந்த சுத்தமான நீரில் அபிஷேகம் செஞ்சுட்டு, சுத்தமான பால் அபிஷேகம் செஞ்சுட்டு, மறுபடியும் சுத்தமான தண்ணீரால் அபிஷேகம் செய்துவிட்டு, கங்கை நீர் இருந்தால் மிகவும் மகத்துவமான விஷயம். அதற்கு சந்தன குங்கும திலகங்கள்லாம் இட்டு, சூரிய பகவான் படம் இருந்தால் அது முன்னால் வச்சுக்கொண்டது. அந்த சூரிய பகவான் படத்துக்கு முன்னால் செய்கிறது ரொம்ப விசேஷமான விஷயம். கோதுமையில் செய்த இனிப்பு மிகுந்த சுவை மிகுந்த சாமான், கோதுமை அல்வா வச்சுக்கலாம். இல்லை கோதுமை பண்டம் இருக்குது நிறைய. இப்போ கோதுமை மாவு ஒரு கொஞ்சம் ஐம்பது கிராம் கோதுமை மாவு, ஒரு ஐம்பது கிராம் மண்டவெல்லம் பொடி செஞ்சு அதில் ஒரு சொட்டு நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து அது வந்து கோதுமை பண்டம்னு சொல்லுவோம். அந்த கோதுமை பண்டத்தை வந்து முன்னால் வச்சு தூப தீபங்கள்லாம் காட்டிட்டு ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஆறாயிரம் தடவை சொல்லணும். இந்த ஆறாயிரம் தடவை சொல்லிவிட்டு, அதாவது ஒரு வியாழக்கிழமை பண்ணுங்களேன். வியாழக்கிழமை சூரிய உரையில் ஆரம்பிங்க, இல்லாட்டா குரு உரையில் கூட ஆரம்பிங்க, தப்பு இல்லை. அப்படியே அந்த சூ அது அந்த படத்துக்கு முன்னாலேயே அந்த மோதிரம் இருக்கணும். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சூரிய ஓரை. அந்த சூரிய ஓரையில் நல்லா குளிச்சுட்டு மறுபடியும் நல்லா தெய்வத்தை வணங்கிட்டு அந்த மோதிரத்தை எடுத்து வலதுகை ஆள்காட்டி விரலில், மன்னிக்கணும், வலதுகை மோதிர விரலில் வந்து நம்ம போட்டுக்கணும். நீங்கள் இப்படி எதுக்குமே நீங்கள் வந்து ஒரு ஆவாகனம் பண்ணணும், அதோட பவரை ஏற்றணும். அப்போ தான் அதனோட அந்த தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறோம், கோவில்லையே கர்ப்பகிரகம் அமைச்சு சிலையை கொண்டு அந்த சிலைக்கு வந்து முதல்ல வந்து தண்ணியில் வச்சுருப்பாங்க, நெல்லில் வச்சுருப்பாங்க, எண்ணெய் காப்பு தாரம், இப்படி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாள் செய்வாங்க. பார்த்துருக்கலாம் நீங்கள்லாம் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம். அதுக்கு அஷ்டகந்தம் அந்த அஷ்டபந்தன மருந்துகளை சாத்தி அதை வச்சுட்டு கும்பாபிஷேகம், அதாவது கும்பாபிஷேகம் நடக்கும்போது கலசங்கள்லாம் வச்சு அதில் தீர்த்தங்களை வச்சு வேத மந்திரங்கள்லாம் பாராயணம் பண்ணி அந்த தெய்வத்துக்குண்டான எந்திரத்தையும் அடியில் பதிச்சு அந்த கலச பீடத்திலிருந்து ஒரு கயிறு, தர்ப கயிறு எடுத்து போய் அதை வந்து அந்த தெய்வத்துக்கு சுற்றி அது நேர கலசத்துக்கு மேலே வந்து ஆகாச கலசத்துக்கு கொண்டு போவாங்க அந்த கயிறை. இப்படியெல்லாம் சேர்ந்து உருவேத்தினாதான் தெய்வத்தோட சாநித்தியமே அந்த கல்லில் நிற்கும்.
அதே மாதிரி இந்த நவரத்னங்களுக்கு இது போன்ற பூஜைகள் செய்து நீங்கள் அணிஞ்சு பாருங்கள், அது எவ்வளோ அழகாக உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு அப்போ தான் புரியும். சும்மா கடையில் போனோம்னு சொன்னால் வாங்கினோம், அவன் என்றைக்கு எப்படி இருக்கானா, என்ன செஞ்சானா, எதை தொட்டானா வைக்கானா நமக்கு தெரியாது, அவன் பாட்டு எடுத்து கொடுப்பான், தூக்கி வாங்கினானா கண்டிப்பாக அதுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்காது. கேட்டால் பூஜிக்கப்பட்ட மோதிரம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இத்தனை மந்திரம் சொல்லியா பூஜிக்கிறாங்க. எடுத்து மொத்தமாக எல்லா மந்திரத்தையும் வச்சு விட்டு ரெண்டு தூபதீபம் காட்டுவாங்க, பூஜை செஞ்சாச்சுன்னு விடுவாங்க கடைகளை பூரா. தனிப்பட்ட முறையில் செய்யணும், இதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகத்தான் செய்யும். இப்படி வந்து அந்த மாணிக்கக்கல் பொருந்திய அந்த தங்கத்தில் அந்த மோதிரத்தை நீங்கள் அணிஞ்சுக்கிட்டேன்னா சூரிய திசையால் உங்களுக்கு கெடுபலன் நடக்காது. உதாரணமாக ஒருத்தனுக்கு துலா லக்னம், துலா ராசி, அவனுக்கு பாதகத்தை செய்யக்கூடியவன் சூரியன், பாதகாதிபதி. சூரிய திசை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ சூரிய திசையில் வந்தால் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும்? குடும்பத்தில் இருக்கிற சொத்து பிரச்சனை, முன்னோர்கள் பிரச்சனை, முன்னோர்கள் சாபம் தீர்வதற்கு, தந்தையின் உடல்நிலையில் ஆரோக்கியம் பெறுவதற்கு, அரசியல்வாதிகள் அரசு செல்வாக்கு அதில் வந்து நம்ம பின்வாங்காமல் இருக்கணுமே, அரசு அதிகாரிகளிடம் வந்து நல்ல பெயர் வாங்க வேண்டுமே, இது சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் இந்த மாதிரி திசை சூரிய திசை ஆரம்பிக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஜையை செய்து அவர்கள் அணிந்து கொண்டார்களே ஆனால் மிகுந்த ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக அவர்களால் அடைய முடியும். இது நான் மாணிக்கத்துக்கு உதாரணம் சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு ரத்தினத்துக்கும் அது எத்தனை வருடம் அதற்கு திசா காலம் வருகிறதோ அத்தனை ஆயிரம் முறை ஜபம் செய்ய வேண்டும். சூரியனுக்குன்னா ஆறு வருஷம் ஆறாயிரம், சந்திரனுக்கு பத்தாயிரம், செவ்வாய்க்கு ஏழாயிரம், ராகுவிற்கு பதினெட்டாயிரம், குருவிற்கு பதினாறாயிரம், சனிக்கு பத்தொன்பதாயிரம், புதன் பதினேழாயிரம், கேது ஏழாயிரம், சுக்கிரன் இருபதாயிரம். இப்படி எத்தனை தடவை ஜபம் செஞ்சு அதை போட்டுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த கல்லின் தாக்கம் உங்களுக்கு ஏற்பட்டு ஏற்படக்கூடிய கெடுபலங்களை கட்டாயம் அது குறைக்கும். இப்போ நான் டூ வீலரில் போனால் இப்படி தான் கையை வச்சு வண்டியை ஓட்டுவோம் டூ வீலர் எல்லாருமே. எனக்கு வந்து இதுதான் எனக்கு ஒரு பாதுகாப்பு கவசம். இந்த புஷ்பராக கல் வந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு கவசம். ஆண்டவன் மனித இது வரைக்கும் எந்த யார்ட்டும் ஒரு சின்னதாக இடிச்சு கூட இல்லை. நான் பாட்டு நிதானமாக போகிறேன் வர்றேன். என்னோடய வேகத்தை கண்ட்ரோல் பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக வேகத்தை கண்ட்ரோல் ஆயிரும். சின்ன எத்தனை வேகமாக போனால் கூட. இப்போ வயசாச்சு, கொஞ்சம் மெல்ல தான் போகிறோம், அது அடுத்த விஷயம். இது வந்து உண்மையான விஷயம்.
அப்போ வந்து இப்போ உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் நம்ம கல்லை வந்து செலெக்ஷனே பண்ணணும். என்றைக்குமே ஜாதகம் இல்லாமல் எண்ணியலும் இல்லை. இந்த நியூமராலஜின்னு சொல்லுவாங்களே, பேர் வைப்பதற்கெல்லாம் அந்த எண்ணியலும் இல்லை. ஜாதகம் இல்லாமல் நவரத்னங்களையும் அணிவது சரி வராது. இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே மாதிரி ஒருத்தனுக்கு வந்து இப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பிறந்திருக்கான், கடக லக்னத்தையோ பிறந்திருக்கான், சனி தசைன்னா சனி ஒன்று ரெண்டு இல்லை பதினெட்டு வருஷம் சனி, பத்தொம்போது வருஷம் சனி தசை. அப்போ இந்த பத்தொம்போது வருஷம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும். இல்லை ஏழரை நாடு சனி நடக்குது, அதனோட பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். துலா துலா லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் சனியால் பாதிப்பு ஏற்படாது. ஏழரை நாடு சனியாக இருந்தாலும் சரி, எந்த சனியாக இருந்தாலும் சரி, ரொம்ப யோகாதிபதிகள் அவர்கள். இப்போ சிம்மத்துக்கு அப்படி அல்ல, கடகத்திற்கு அப்படி அல்ல, மேஷத்திற்கும் விருச்சிகத்திற்கும் அப்படி இல்லை. சனி வந்து பகை கிரகம். அப்போ அந்த சனி திசை வருது, பத்தொம்போது வாரம் நம்ம தாக்கு பிடிக்கணும் இல்லையா? அப்போ வந்து அதுக்கு வந்து நீலக்கல் வந்து அணியணும். நீலக்கல்ல பல தன்மைகள் இருக்குது. அது வச்சிருந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் அந்த நீலக்கல்லே அணியணும். நீலக்கல் வந்து ஒரு அபசகுணம் மாதிரி ஆகிப்போகும். இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்குது. அப்போ அதுக்கு ஆர் ப்ளூ கார்னட்ஸ், ப்ளூ கார்னட்னு கல் இருக்குது. அதெல்லாம் சீப்பாக கிடைக்கும். காசு கொடுத்து அதிக விலை கொடுத்து வாங்க முடியாதவர்கள் அந்த மாதிரி கல்லை நம்ம வந்து போட்டுக்கலாம். ஆனால் பூஜை வந்து கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும். அதற்குண்டான தகுந்த நபரை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். எல்லாரும் இந்த பூஜை செய்வாங்கன்னு நீ நினச்சிடக்கூடாது. அந்த பூஜை செய்யறதுக்கு ஒரு தன்மையோட இருக்கணும். ஆன்மீக நாட்டமுடையவர்களாக இருக்க வேண்டும். காசு வருதேன்னு பூஜை செய்கிறவங்களா இருக்கக்கூடாது. ரெகுலராக பூஜை செய்கிறவங்களா இருக்கணும். தினமும் இறை வழிபாடு, நவக்கிரக வழிபாடெல்லாம் செய்கிறவங்க. இந்த மாதிரி ஆட்கள் மூலம் நீங்கள் அதை பூஜை செய்தீர்களே ஆனால் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இறை வழிபாடு செய்யாமல் ஜோதிட ஆஃபீஸில் உட்காரவே மாட்டாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் நண்பர்கள் எல்லாத்தையும். அப்போ அவங்கள மாதிரி ஆட்கள் மூலம் யார் பூஜை செய்யணும்னு கணக்கு கிடையாது. இதுக்கெல்லாம் வந்து இந்த ஆட்கள் தான் பூஜை செய்வான்னு கணக்கெல்லாம் கிடையாது. ஐயர்கள் தான் பூஜை செய்வாங்க, மற்றவங்களாம் பூஜை செய்ய மாட்டாங்கலாம் கணக்கு கிடையாது. ஏன்னா தெய்வம் அருள் யாருக்கு வேணாலும் கொடுக்கும், அவரோட தன்மையை பொறுத்தது. இதை போன்ற விஷயங்களை செய்து நீங்கள் கற்களை பூஜை செய்து முறைப்படி நீங்கள் அணிந்து கொண்டால் நிச்சயம் நவக்கிரகம் நவரத்தினங்கள் கண்டிப்பாக வேலை செய்யும். இப்போ மாணிக்கம், பவளம், வைரம் இந்த ரத்னங்களை வந்து வலது கை மோதிர விரலை தான் அணியணும். அதே மாதிரி ஜாதி மரகத பச்சை, முத்து இந்த ரத்னங்களெல்லாம் வந்து வலது கை சுண்டு விரலில் தான் போடணும். அதே மாதிரி ஜாதி நீலம், வைடூரியம், கோமேதகம் இந்த கற்களை எல்லாம் வந்து பாம்பு விரலில் வந்து அணியணும். இப்போ அதுதான் அதிர்ஷ்டமான ஒரு தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி புஷ்பராகம், கனக புஷ்பராகம், வெள்ளை புஷ்பராகம் இந்த மாதிரி ரத்னங்கள் எல்லாம் வந்து ஆள்காட்டி, நான் ஏற்கனவே ஆள்காட்டி விரலை தான் போட்டிருக்கிறேன், நானே போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை வந்து ஆள்காட்டி விரலை தான் அணியணும்.
அதே மாதிரி இடது கையில் அணியக்கூடிய மோதிரம் எடுத்துக்கிட்டால் வைடூரியமும் கோமேதகம், இது ரெண்டு தான் இடது கை பாம்பு விரலில் வந்து அதை அணியணும். மற்றபடி வேறு எந்த மோதிரமும் இடது கையில் அணியக்கூடாது. காசு இருக்குன்னு எட்டு விரல்லையே மோதிரம் போட்டு இந்த மேலக்கார மாதிரிலாம் சுற்றக்கூடாது. தங்கம்லாம் அந்த கையில் அணியவே கூடாது. இது வந்து வெள்ளியில் அணியலாம். வைடூரியம் கோமேதகம்லாம் வெள்ளி மோதிரத்தை தான் அணியணும். நீலம் வந்து விலை உயர்ந்தது, ஆனால் அதே சமயத்தில் இரும்பு வளையம் வந்து போட்டுக்கிறது நல்லது. நீலம் வாங்க வசதி இல்லையா, இரும்பு வளையம் அவங்க வந்து போட்டுக்கலாம். அது சனிக்கு பிரீதி தான். அதெல்லாமே இது போன்ற தன்மைகளோடு கூடிய நீங்கள் கற்களை நீங்கள் அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு உன்னத நிலை தரும். உங்களுக்கு யோகாதிபதி திசை நடந்தால் அது பல மடங்கு யோகத்தை கெடுக்கும். எதிராளியின் பகை திசை நடந்து கொண்டிருந்தால் பகைத்தன்மை விலகி உங்களுக்கு கெடுபலங்கள் இல்லாமல் செய்துவிடும். இதுவே நவரத்னங்களின் ஒரு அற்புதமான ஒரு தன்மை. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.